பாடல் வழங்கிய பாக்கியலட்சுமி அம்மையார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் பாராட்டி, இதோ நம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் ஏற்புரை வழங்க வருகிறார் மதுரை மாவட்ட நீதிபதியாக இருந்து பணி நிறைவு பெற்றவர் திருமிகு பொ. நடராசன் ஐயா அவர்கள். அவர்களை ஏற்புரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன். உங்க பலத்த கரகோஷத்தோடு.
ஒரு இனிமையான மனதிற்கு மகிழ்ச்சி தரும் ஒரு நிகழ்வினை ஏற்பாடு செய்த ஐயா திருக்குறள் காமராசு அவர்களுக்கும் நூலகர் சாய்ராம் அவர்களுக்கும் முதலில் எனது நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடிய ஐயா மோகன் அவர்களையும் எனக்கு முன்னாலே பாடிய பாக்கியலட்சுமி அவர்களையும் நான் பாராட்டுகிறேன். இவர்கள் இருவருமே நாங்கள் தினசரி சந்திக்கின்ற கலந்துரையாடுவோம் பேரவையின் ஆஸ்தான பாடகர்கள். அதனால அவங்க பாட்டை நாங்கள் தினசரி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ 1491ஆ? ஆமாம், இன்னைக்கு 1490 நிகழ்வுகள் தினசரி மாலை 5:30இலிருந்து 7 மணி வரை நாங்கள் புலனத்தின் வாயிலாக நாங்கள் தினசரி சந்தித்து கொண்டிருப்பவர்கள். நான் வேலூரிலே எனது பேரனை கல்லூரியில் சேர்ப்பதற்காக இந்த வழியாக கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதை ஐயாவிடம் தெரிவித்த உடனே காமராசு ஐயா, அப்போ நீங்கள் திரும்பும்போது எங்கள் ஊரில் பேசணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவர் சிறப்பாக ஏற்பாடு செய்து விட்டார். இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிய மாவட்ட நூலக அலுவலர் பொறுப்பில் இருக்கும் திருமதி வள்ளி அவர்களுக்கு என் வணக்கங்கள். அடுத்து வரவேற்புரை வழங்கிய திருமதி வனிதா அவர்களுக்கும் எனது வணக்கம். அடுத்து கோவிந்தசாமி அவர்களுக்கும் வணக்கம். அடுத்து முன்னிலை வகித்து உரையாற்றிய ஐயா வாசுதேவன் அவர்கள் எனது மண்ணின் மைந்தர். எனவே அவருக்கு சிறப்பான எனது வணக்கங்கள்.
அவர் எனக்கு கோவில்பட்டி, அவருக்கு எட்டயபுரம், இரண்டுக்கும் இடையில 13 கிலோமீட்டர் தான் தூரம். அவர் பாரதியார் பிறந்த மண், எனக்கு வஉசி வழக்கறிஞராக பணியாற்றிய மண். அதனால் எங்கள் இருவருக்குமே தேசப்பற்றில் எவ்வித குறைபாடும் இராது. அதிலே மண்ணின் மைந்தனை நான் இந்த திருவண்ணாமலையில் சந்திக்கின்ற வாய்ப்பு அளித்த நூலகருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து ஐயா பழனிராஜ் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். நான் இந்த திருவண்ணாமலையில் நுழைந்த உடனே ஐயா காமராசு அவர்கள் என்னோடு கலந்து கொண்டார். இதிலே ஆய்வுரை வழங்குகிறாரே அவர் எப்படி என்றேன். அவர் ஐயா இந்த ஊரின் மூத்த வழக்கறிஞர் என்ற உடனே மிக பொருத்தமான தகுதியான ஒரு நபரை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். என்னுடைய நூலின் பெரும்பகுதி நீதிமன்ற அனுபவங்களின் அடிப்படையிலானது. இந்த நீதிமன்றங்கள் அடிப்படையிலான அந்த தகவல்களை ஆய்வுரை செய்து உரையாற்றுவதற்கு ஒரு வழக்கறிஞரால் தான் முடியும். அதிலும் அவர் மூத்த வழக்கறிஞர், என்னை விட 2 ஆண்டுகள் தான் குறைவு என்றாலும் நீதிமன்ற அனுபவத்தில் கிட்டத்தட்ட எனக்கு அவர் சளைத்தவர் அல்ல. அதோடு இங்கே அவர் உரையாற்றிய பின் எனது மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறியது. ஏனென்றால் எனக்கு யார் யார் நீதிமன்றத்தில் நண்பர்களாக இருந்தார்களோ அந்த நீதியரசர்கள் அவர்களில் பெரும்பாலானோர் ஐயா பழனிராஜ் அவர்களுக்கும் நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். அது எனக்கு இரட்டிப்பாக இருந்தது. ஏனென்றால் நான் எழுதியதிலே முதல்ல என் உரையில் சொன்னேன், நான் சொன்னதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு இல்லை. நான் எத்தனை பேர்கிட்ட சத்தியப்பிரமாணம் வாங்குறேன், நானும் சத்தியப்பிரமாணம் சொல்லணும் இல்லையா? அதனால தான் நான் என் நூலில் முன்னுரையில் அப்படி தான் சொன்னேன், நான் சொன்னதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற இல்லை. இப்போ ஐயா பழனிராஜுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, நான் எழுதியதெல்லாம் உண்மையா இல்லையா என்று தெரிந்து கொள்வதற்கு. அவர் அந்த நீதியரசர்களிடம் கேட்டால் நிச்சயமாக அவர்கள் அதை ஒப்புக்கொள்வார்கள். சில அணுக்கமான நுணுக்கமான தகவல்களை நான் விட்டிருக்கிறேன், அதை ஒத்துக்கொள்ள வேண்டும். அது அந்த நூலுக்கு வருவது வேறு சிலரை பாதிக்கும் என்பதாலே சில தகவல்களை நான் சொல்லவில்லை. அந்த வகையிலே தான் ஐயா பழனிராஜ் அவர்கள் வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் 7 நூல்களை 9 நூல்களை எழுதியவர். அதில் நான் ரொம்ப பின்தங்கி இருக்கிறேன். எனக்கு இது 5வது நூல் தான். ஆனால் அவர் ஐயா முதல்ல துவக்கத்தில் உரையில் சொல்லும்போது சொன்னாங்க, நான் அந்த நீதிமன்ற அனுபவங்களை பற்றி பாகம் 2ன்னு கூட எழுதலாம்னு இருக்கிறேன் அப்படின்னாங்க. நான் இந்த நூலை வெளியிட்ட உடனே என் மூத்த மகனும் சரி, 2வது 3வது மகன்களும், அப்பா நீங்கள் இந்த விஷயத்தை எழுதலையே, நான் புத்தகம் அச்சிட்டு வர்ற வரைக்கும் இந்த புத்தகத்தில் உள்ள தகவல்கள் எவை எவை என்று யாரிடமும் சொல்லவில்லை. புத்தகமாக வடிவமைத்த பின்பு தான் பையன்கள் பார்வைக்காக கொடுத்தேன். அப்பொழுது அவர்கள் 3 பேருமே, அப்பா நீங்கள் இந்தந்த விஷயங்களெல்லாம் விட்டுவிட்டீர்களே, இவ்வளவு சுவையான நிகழ்ச்சிகளை விட்டிருக்கிறீர்களே என்று கேட்டார்கள். நான் அப்பொழுதே ஒரு முடிவுக்கு வந்தேன். இது பாகம் 2க்கும் வர வேண்டும் போல இருக்கு. இந்த இதயத்தில் நிலைத்திருக்கும் இனிய நினைவுகள் என்பது பாகம் 2ன்னு வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட வாய்ப்பு ஒன்று வந்தால் அதிலே ஒரு நிகழ்ச்சி நிச்சயமாக இடம்பெறும். அந்த நிகழ்ச்சி என்னவென்றால், 25/7/2024 காலை 11 மணியளவில் நடைபெற்ற இந்த திறனாய்வு நிகழ்வு நிச்சயமாக அந்த இரண்டாவது பாகத்திலே நிச்சயமாக இடம்பெறும் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மிக ஆன்றோர்கள் பெரியவர்கள் எல்லாம் வந்திருப்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அந்த அளவிலே என்னுடைய நூலை தகுதி வாய்ந்த திறமை வாய்ந்த ஐயா பழனிராஜ் அவர்கள் நூல் ஆய்வுரை ஆற்றியமைக்கு எனது மனமார்ந்த வணக்கத்திற்குரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்குமே எனது சிறந்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நான் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையானதொரு ஏற்புரை வழங்கிய.